36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
வைத்தியனுக்கு கொடுப்பதை வாணிபனுக்கு கொடு என்பது போல் வணிகத்தினால் மக்களை உய்விக்கும் வணிகப் பெருமக்களுக்கும், பட்டி தொட்டியெங்கும் பட்டிமன்றங்களை எடுத்துச் செல்லும் kalyanamalai நிகழ்ச்சி ஏற்பாடாளர்களுக்கும், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதற்கிணங்க நடுநிலையான தீர்ப்பை வழங்க வந்திருக்கும் எங்கள் நடுவர் ஐயா ஈரோடு மகேஷ் அவர்களுக்கும், ஜகத்தை ஆளும் பேச்சுவன்மையை கொண்டுள்ள என் சக பேச்சாளர்களுக்கும், பைந்தமிழ் மீது கொண்ட ஆசையினால் இங்கு அமர்ந்துள்ள அனைத்து ரசிக பெருமக்களுக்கும், பயம் எனும் பேய்தனை அடித்திட்ட எங்கள் அணிக்கு ஜெய பேரிகை கொட்ட வந்திருக்கும் அத்விகாவாகிய நான் பணிவன்புடன் கலந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, பேச்சுனா இப்படி இருக்கணும். ம் ம் தலைப்புச் செய்திகள் நிறைவடைந்தது.
எதிர்காலம் பற்றிய சிந்தனை இளைஞர்களை மிரள வைக்கிறதா மகிழ வைக்கிறதா?
அதான்
இந்த தலைப்பை நான் என் அம்மாட்ட சொன்ன போது அவங்க சிரிச்சுட்டே கேட்டாங்க, எதிர்காலத்தை பார்த்து நீங்க பயப்படுறதாவது எதிர்காலம் இல்லை உங்களை பார்த்து பயப்படணும் அப்படின்னு.
அதை சொல்லுங்க.
சங்கீதா அக்கா வந்தாங்க.
ம்
90s kids நாங்கள் அனுபவத்தோடு பேச வந்திருக்கோம், 2K kids இவங்க ஆர்வ மிகுதியில் பேச வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
ஐயா, அனுபவம் அப்படிங்கிறதுக்கான அஸ்திவாரத்தை அமைப்பதே ஆர்வத்தோடு செயல்படுவது தானே.
ஆஹா,
அதை விட்டுட்டு படிப்புனா பயம், ப்ரொமோஷன்னா பயம், அப்ரைசல்னா பயம், காதல்னா பயம், கல்யாணம்னா பயமோ பயம்னு எல்லாத்துக்கும் தென்னாலி படத்து கமல்ஹாசன் மாதிரியே பயந்துகிட்டு இருந்தா எந்த அனுபவமாச்சும் கிடைக்குமா?
அதானே.
யாரோ ஒருத்தர் அறியாமையினால சொன்ன வார்த்தைகளை வச்சு பெண்களோட நிலைமை ரொம்ப வருத்தத்துக்குரியது ஆயிடுச்சு அப்படின்னு அக்கா மிரண்டு போய் பேசுறாங்க.
நானே ஒரு சமயம் அப்படிதான் நினைச்சிட்டேன்.
நிச்சயமா இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன் ஐயா.
இல்லை, அடிக்காம சாதாரணமா சொல்ல, அன்பா சொல்ல.
ஏங்க, அவங்க சொன்னது எப்படி இருக்கு தெரியுமா? பூனை கண்ணை முன்னா உலகமே இருண்டு போச்சுன்னு நினைக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது. வாயிருந்தா 1000 பேர் 1000 விஷயம் சொல்லதான் செய்வாங்க.
அதை சொல்லு.
இதையெல்லாம் மனசுல போட்டு பயந்துகிட்டு இருந்தா வேலைக்காகுமா? பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிட்றான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
அவ்வளோதான்.
ஏங்க, சமையல் அறையே விதி என்று இருந்த பெண்கள் இப்பொழுது கட்டுகளையெல்லாம் அவிழ்த்து விட்டு சக உரிமைகளையும் கல்வி அறிவையும் பொருளாதார சுயசார்பையும் கொண்டு எதிர்காலத்தை தைரிய லட்சுமிகளாக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம்.
அதானே.
கூண்டில் சிக்கிய பறவைகளாக இருந்தவர்கள் இப்பொழுது இந்தியாவின் முதல் பெண் போர் விமானி அவனி சதுர்வேதியை போல் வானத்திலும் பறப்போம், வாசலிலும் கோலமிடுவோம்.
ஆஹா,
வாழ்க்கையில சாதிக்க துடிக்கும் பல இளம் பெண்களுக்கு எதிர்காலத்தை பத்தி நினைச்சு மகிழ்ச்சி அடையிறதுக்கு இதை விட வேற என்னங்க வேணும்?
ஆ,
நான் கொரோனா பேட்சை சேர்ந்தவ.
ஏன் கொரோனா பேட்ச்னா
கொரோனா பேட்ச்னா கொரோனா காலத்துல பள்ளி பருவத்தை முடிச்சவங்க.
அப்படி சொல்லுமா? ஏதோ சேர்ந்து எல்லாரும் அட்மிட் ஆன மாதிரி சொல்ற. நான்லாம் கொரோனா பேட்ச்னா பயந்துட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு பயமா இருக்கு.
எங்களை செல்லம்மா ஆடாம ஜெயிச்ச பேட்ச்னு சொல்லுவாங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் போகாம பாடத்தை படிக்காம பரீட்சையே எழுதாம பாஸ் ஆனவங்க இல்லையா? ஆனா
அப்புறம் ஏன் மகிழ்ச்சி இருக்காது?
கண்டிப்பா அதனால தானே இவ்வளோ மகிழ்ச்சி. உலகமே நிச்சயமற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஆனா அந்த சமயத்துல கூட கிடைச்ச நேரத்தை வீணடிக்காம பல திறன்களையும் திறமைகளையும் ஆன்லைன் மூலமாவே படித்து வளர்த்து கொண்டோம். இப்படி தடை கற்களையும் படிக்கற்களாக மாற்றி செல்லும் இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை பத்தி ஏதுங்க பயம்? நம்ம அம்மா அப்பா காலத்துல வேலை கிடைக்கிறதுக்காக எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் கால் கடுக்க நின்று ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. கிடைக்குங்க வேலை ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி. இன்னைக்கு ஃபோன் எடுத்து லிங்க்டின், இன்டீட் இந்த மாதிரி ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் ஆனால் போதும். நம்ம திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் நம்மை தேடி வரும்.
ஆ,
இன்றைய இளைஞர்கள் எதிர்காலத்தை நினச்சி நாங்கள் ஏன் இவ்வளோ மகிழ்ச்சியோடு இருக்கோம்னா, வாழ்க்கை எளிதாகிவிட்டது.
அது அவ்வளோதான்.
அதை மேலும் எளிதாக்கிக் கொள்ள பல தொழில்நுட்பங்களை எங்களால் உருவாக்கவும் முடியும், உபயோகப்படுத்தவும் முடியும். கடந்த ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, இந்தியாவில் 1,17,000க்கும் மேலே ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் ரெஜிஸ்டர் ஆகியிருக்கு.
சொல்லுமா. ம்
இதனால் ஏறக்குறைய 12 லட்ச வேலை வாய்ப்புகள் உண்டாகி நம்ம நாட்டுடைய பொருளாதாரமும் மேம்பட்டிருக்கு. இதில் மிகப்பெரிய யூனிகானாக வளர்ந்திருக்கிறது எந்த கம்பெனி தெரியுமா? மும்பையைச் சேர்ந்த 20 வயதாகிய ஒரு இளைஞன் உருவாக்கிய ஜெப்டோ அப்படிங்கிற டெலிவரி ஆப்.
ம்
நாங்கள் வேலையை தேடி போகிற காலம் இல்லை இது. சக இளைஞர்களுக்கும் சேர்த்து வேலைகளை உண்டாக்கும் காலம் என்பதால் ஒளிமயமான எதிர்காலமே எங்கள் உள்ளத்தில் தெரிகிறது. போலி கௌரவமும் குறுகிய மனப்பான்மையும் இல்லாததால் தடைகளை மீறி தடம் புரளாமல் சென்று மகிழ்ச்சியோடு வாழ்கிறோம்.
அருமை அருமை.
மக்கள் குடித்தண்ணிக்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த ராமநாதபுரத்தில் இப்போ 120 கணவாய்களில் தண்ணி நிரம்பியிருக்கு. இதுக்கான காரணம் 35 வயது நிர்மல் ராகவன்.
அருமைம்மா.
5 வருஷத்துக்கு முன்னாடி துபாயில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் தாய்நாடு திரும்பி வந்தபோது நீர்நிலைகளில் எவ்வளவு ஆக்கிரமிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத உணர்ந்து அதை சீரமைப்பதையே தன் வாழ்க்கையின் பணியாக மேற்கொண்டார். இன்னைக்கு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க 182 ஏரிகளை சீரமைச்சிருக்கார். இதுதான் உண்மையான வெற்றி கொடிக்கட்டு.
அருமை அருமை.
இப்போ
ரொம்ப இன்ஸ்பைரிங் பர்சன் நிர்மல் அவர்கள்.
எதிரணியில இருக்கிறவங்கள மாதிரியே அவளும் எதிர்காலத்தை நினைச்சு பயந்திருந்தா இந்த பணியில இறங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதுதானே, தண்ணி காட்டியிருக்க மாட்டாரு.
அரண்டவன் கண்ணுக்கு இரண்டது எல்லாம் பேய்னு சொல்லுவாங்க. அதுக்கான 3 உதாரணம் இன்னைக்கு இங்க இருக்காங்க. இந்த பயங்கிற
இவ்வளவு கௌரவமா எதிரணியை யாரும் திட்டி நான் பார்த்தது இல்லாமா?
பயம் என்பது ஒரு மாயை. நாம நினைக்க நினைக்க பூதாகாரமாக வளரக்கூடிய ஒரு மாயை.
அருமை.
சாதனைகளுக்கான பருவம் இளம் பருவம்.
ம்
ஆனா எதிர்காலத்தை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தோம்னா வெற்றிக்கான முதல் அடியை கூட எடுத்து வைக்க முடியாது. ஆகவே நேர்மறை எண்ணங்களை வித்திட்டு எதிர்மறை எண்ணங்கள் என்னும் களைகளை களைந்து வளமான செழுமையான எதிர்காலம் என்னும் அறுவடையை அடைந்து வாழ்க்கை என்னும் பயணத்தில் புன் சிரிப்புடன் செல்வதே இன்றைய இளைஞர்களின் குறிக்கோளாகும்.
ம் ம்
எதிர்காலம் பற்றிய சிந்தனை எங்களுக்கு மகிழ்ச்சியையே கொடுக்கிறது என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நல்ல தீர்ப்பு வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
அருமை அருமை அருமை.
நன்றி, வணக்கம்.
அருமம்மா அருமம்மா. எவ்வளோ அழகான கருத்துக்களை வச்சது பாருங்க இந்த பிள்ளை. இந்த யூனிகான் கம்பெனி அப்படின்னு என்ன யூனிகான் கம்பெனி அப்படின்னா, ஒரு நிறுவனத்தினுடைய மதிப்பு 8000 கோடியை தொட்டுதுன்னா அந்த நிறுவனங்கள் யூனிகான் நிறுவனங்கள் என்று அழைக்கப்படும். அதை ஜெப்டோ அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சாதிச்சிருக்கு. ஒரு இளைஞன் எதிர்காலத்தை பார்த்து மிரளலை, நாங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறோம், வசதிகளை பயன்படுத்திக்கிறோம், தெளிவாக இருக்கும், அதனால மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்யுங்கிற மாதிரி மிரட்சியோடையே இருக்காதீங்க, கண்ணை மூடாதீங்க, கண்ணை திறங்க. அடுத்தடுத்த கணைகளை தொடுத்துட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் தாங்கிறதுக்கு ஒரு வக்கீலால மட்டும்தான் முடியும்.
உங்கள் கனவுகளை நனவாக்கிடும் சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.